Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் இந்த சூனியக்காரி கிட்ட ரசியாவும் சொல்லிட்டு இருக்கா, உண்மையிலேயே மாஹிரா அசாத்காக தான் படைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அப்போ கல்யாணம் அமத் கூட இல்லை அசாத் கூட தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, நீ சொல்கிறது உண்மைங்கிறது நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது என்ன வழின்னு தெரில. அப்படியே அங்கே கட் பண்ணால் இப்போ கல்யாணத்துக்காக தங்கச்சிக்காரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா யாரோ கத்துற சவுண்டு கேட்குது, எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ அந்த சவுண்டு எங்கேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பொட்டியை பார்க்குறா. அந்த பொட்டியிலேருந்து அந்த சவுண்டு கேட்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அங்கே அந்த பொம்மை இருக்குது. அந்த பொம்மை பார்க்கறதுக்கு அப்படியே சாய்ரா பானு மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பயந்து போய்ட்றா. சரி இந்த விஷயத்தை போயிட்டு அம்மா கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு ஓட போனால் அப்போ தான் அந்த சமீருமே அந்த கல்யாணத்துக்காக வந்திருப்பான் போல். அவன் கெஸ்ட்டாக வந்திருக்கான். அவன் வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த பொம்மைங்களை பார்த்தியா, இந்த பொம்மைங்களை பார்க்கும் போது என் வீட்டில் வேலை பார்க்குற சாய்ரா பானு அக்கா மாதிரியே இருக்குது, அவங்க தான் இங்கே பொம்மையாக மாறி இருக்காங்க போல், இந்த விஷயத்தை பற்றி அம்மா கிட்ட உடனே சொல்லியாகணும் அப்படின்லாம் சொன்னால், என்ன நீ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கா, அப்படிலாம் நடக்குமா என்ன, ஒரு மனுஷியை வந்து பொம்மையை மாற்ற முடியுமா, அதெல்லாம் நடக்க சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், இல்லை இவங்க பார்க்கறதுக்கு அப்படியே சாய்ரா பானு மாதிரி தான் இருக்காங்க, இந்த விஷயத்தை போயிட்டு அம்மா கிட்டேயுமே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையுமே ஒரு பேக்கில் எடுத்து போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்ப போனால் இவனும் சொல்கிறான், அம்மா இப்போ வீட்டில் இல்லை, அவங்க வந்து ஹோட்டலுக்கு போயிருக்காங்க கெஸ்டெல்லாம் welcome பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், சரி நான் அப்போனா இப்போ உடனே ஹோட்டலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ கிளம்பி காரில் போயிட்டு இருக்கா டிரைவர் கூட. அதை அந்த கசாலாவும் லத்தீஃபும் பார்த்துட்டு இந்த பொண்ணு இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு இருக்கா, அவள் போயிட்டு ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு அந்த தங்கச்சிக்காரர் இப்படி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு வந்து யாரோ ரோட்டில் படுத்து கிடக்க மாதிரி தெரியுது. உடனே இவளும் டிரைவர் கிட்ட காரை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் பார்க்குறா. அந்த ஆளுக்கு போய் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா அவன் டக்குன்னு எழுந்திருச்சு இவளை பிடிச்சி தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் டிரைவரையுமே அடித்து மயக்கமாக்கிடுறான். அதுக்கப்புறம் காருக்குள்ளே அவன் எதையோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கான், என்ன தேடுறான்னு தெரில. ஸோ அதை பார்த்துட்டு இவ்வளோ வழிப்பறி பண்ணுறவன் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை வந்து சேஃபாக எடுத்துகிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சிக்கிறா. அப்போ பார்த்தா அவளுக்கு கால் வருது. கால் பண்ணுறது அந்த சமீர் தான். ஹலோ கைனத், நீ எங்கே இருக்க, நீ பாட்டுக்கே கிளம்பி போயிட்டே அப்படின்னு கேட்டால், இங்கே ஒருத்தன் வந்து வழிப்பறி பண்ணுறதுக்காக வந்திருக்கான், நான் அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அடுத்த செகண்டே பார்த்தா அந்த முகமுடிக்காரவன் கரெக்டாக அந்த இடத்த கண்டுபிடிச்சி அவளை வந்து கன் பாயிண்டில் பிடிச்சி வச்சுட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹெவியாக டவுட் வருது, இதை யார் பண்ணுறா அப்படிங்கிறத நான் ஓரளவு கெஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் கெஸ் பண்ணி வச்சிருக்கிறது கரெக்டாக என்னங்கிறதெல்லாம் கதை போகிற போக்க பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அவளை பிடிச்சி வச்சுட்டு இருந்தா அந்த இடத்துக்கு கரெக்டாக அந்த லத்தீஃபும் கசாலாவும் வந்துடுறாங்க.
அவங்க வந்து காரை பார்த்தா டிரைவர் மயங்கி கிடக்குறான், அந்த கயனத்தை காணோம். அவன் இந்த காரில் தானே வந்தா, இப்போ பார்த்தா அவளை காணமே, அவளை யாராவது கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பதறி போய் பார்த்துட்டு இருந்தா. அப்போ கரெக்டாக அந்த பையில வந்துட்டு தங்கச்சிக்காரிய கன் பாயிண்டில் பிடிச்சி வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்கான். எல்லாரையுமே காருக்குள்ளே ஏற சொல்லிட்டு டிரைவரை தூக்கி வெளியே போட்டு அதுக்கப்புறம் காரில் வச்சு எல்லாருமே கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் கல்யாண ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் வீட்டில் யாரையுமே காணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த சுனியக்காரி ஒரு ரசியா கிட்ட புலம்பிகிட்டு இருக்கா. கயானத் லத்தீப் கசாலா யாரையுமே காணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ புலம்ப ஆரம்பிச்சா. அந்த ரசியாவோ சொல்கிறா, இது கல்யாணக்கார வீடு இல்லை, அவங்க எல்லாரும் ஷாப்பிங் பண்ண போனாலும் போயிருப்பாங்க, வந்துருவாங்க, நீ அதை பற்றிலாம் யோசிக்காம மற்ற சடங்குகளை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பொண்ணுக்கு எல்லாரும் போயிட்டு ஒவ்வொரு கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. சூனியக்காரி அப்பா, அப்புறம் அந்த மாப்பிள்ளைக்காரன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு ஒரு பிரேஸ்லெட்டை கொடுத்து இதை பொண்ணுக்கு போட்டு விடு அப்படின்னு சொன்னா, வேணாமா என்னால் முடியாது, நீங்களே போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இதெல்லாம் ஒரு சடங்குப்பா, நீ தான் அதை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனும் போயிட்டு அவள் கையில் வந்து பிரேஸ்லெட்டை போட்டு விட்டுட்டு இருக்கான். அப்போ இந்த ரஷ்யாவோ பச்சை கலரில் ஏதோ தண்ணி மாதிரி ஒன்று கிளாஸில் வச்சிருக்கா. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஹீரோயினி கையிலேயே ஊத்துறா. என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால், தெரியாமல் பட்டுருச்சுமா சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினி தான் அவளோட கையில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, தம்பிக்காரனை போயிட்டு இப்படி காதலி கல்யாணம் பண்ணிக்க போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஸோ அதனால் இவன் விலகி நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ரஷ்யா போயிட்டு திரும்பவும் நம்ம ஹீரோயினோட கையில் வந்து அந்த தண்ணியை போயிட்டு ஊத்துறா. மொத தடவை ஊற்றும் போது அவளுக்கு எதுவுமே ஆகலை. பட் இந்த தடவை ஊற்றும் போது அவளோட கை நல்லா எரிஞ்சு போயிடுது. ஆன்னு சொல்லிட்டு வலியில துடிச்சிக்கிட்டு இருக்கா. பக்கத்தில் இருக்கிற அந்த துணியை பார்த்தாலே தெரியும் ஆசிட் பட்டா எப்படி இருக்கும், அந்த நிலைமையில தான் அந்த துணியே இருக்குது. அதுக்கப்புறம் தம்பிக்காரன் ஓடி போயிட்டு என்னாச்சு உன் கைக்கு, வா மருந்து போட்டு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு ரூமுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த ரஷ்யாவோ சூனியக்காரியை தனியாக கூப்பிட்டு விஷயத்த சொல்லிட்டு இருக்கா. பாத்தியா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா இவ உடனே கேட்குறா, என்ன சொல்ல வர எனக்கு எதுவுமே புரியலையே, அப்புறம் நீ எதுக்காக அவளோட கையில் வந்து தண்ணியை கொண்டு போய் ஊற்றுன, அதுவும் ரெண்டு தடவை கொண்டு போய் ஊற்றுன, தெரியாமல் ரெண்டு தடவையுமா ஊற்றும் அப்படிங்கிற மாதிரி கேட்டா இவ்வளோ சொல்கிறா, அது சாதாரண தண்ணி கிடையாது, அது வந்து ஒரு ஆசிட்டுக்கு சமம், அந்த மாதிரி ஒரு தண்ணியை தான் நான் அவளோட கையில் ஊற்றுனேன், நீ கவனித்து பார்த்தா நல்லாவே தெரியும், ஃபஸ்ட்டு அவள் கையில் ஊற்றும் போது அவளுக்கு எதுவுமே ஆகலை, அது ஜஸ்ட் ஒரு சாதாரண தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு, ஏன்னா அவளோட கையை அசாத் பிடிச்சிருந்தான், அதனால தான் அவளுக்கு அந்த தண்ணினால எந்த ஒரு பாதிப்புமே வரல. ஆனால் அதுக்கப்புறம் அசாத் அவளோட கையை விட்டதுக்கப்புறம் அவள் கையில் போயிட்டு நான் அந்த தண்ணியை ஊற்றும் போது அவளுக்கு அது பயங்கரமாக அஃபெக்ட் ஆச்சு. ஸோ இதுலேருந்தே உனக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், என்ன சொல்ல வர தெளிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்கள எந்த ஒரு கெட்ட சக்தியுமே பாதிக்க மாட்டேங்குது. ஏன்னா ரெண்டு பேரும் மனசார காதலிக்கிறாங்க, அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாதான் அவங்களுக்கு பலமே. ஸோ அதனால் உனக்கு என்ன விஷயங்கிறது புரியுதா? நம்ம என்ன தான் கெட்ட சக்தியாக தீய சக்தியாக இருந்தாலும் அவங்கள நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட தனித்தனியாக ரெண்டு பேருக்கும் சக்தி இருக்குது, அது எல்லாத்தையும் விட பெருசாக அவங்க கிட்ட காதலோட சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு முன்னாடி நம்மளாம் எதுவுமே கிடையாது, மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் கண்ணாடியில் வந்து எல்லாத்தையும் ஷோ பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கா. அதாவது ஃபஸ்ட்டு காதல் ஜோடியாக ரெண்டு பேரும் சேர்ந்தது நம்ம அசத் ஜோயா, அதாவது சனமோட அப்பா அம்மா, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க உயிருக்குயிரா. கடைசியாக சாகும்போது கூட ரெண்டு பேரும் ஒன்றா தான் செத்து போனாங்க. ஸோ அதே மாதிரியே தான் நம்ம சனமும் ஆகிலுக்கும் நடந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்குறா காதலிச்சாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அவங்களோட காதல் சேரல அப்படிங்கும் போது அவங்களுமே செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மூணாவதாக நம்ம அசத் மாஹிரா அவங்களோட லவ் ஸ்டோரியுமே அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து அந்த சூனியக்காரிக்கு செம கோவம் வந்துடுது. அங்கே இருக்கிற ஒரு ஃப்ளவர் வாஸ் எடுத்து கண்ணாடியிலே போட்டு உடச்சிட்டு அப்படியே போய் உக்காந்துக்கிறா அமைதியாக. என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாரு கான்பேகம், ஆத்திரப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறது தான் விதியே. அதனால இந்த கல்யாணத்தை அசத் மாஹிராக்கு தான் நடக்கணும், அப்போ தான் நம்மளோட சக்தியுமே நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதும் இந்த சூனியக்காரிக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. வேற வழியே இல்லாமல் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றா அவளுக்கு. இந்த பக்கம் கயனத் லத்தீப் கசாலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சுருக்காங்க. யார் இதெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல அங்கே ஒரு ஃபோனுமே இருக்குது, அது ரிங் ஆகிட்டே இருக்குது. உடனே கயனத்தும் எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறா ஹலோன்னு சொல்லிட்டு. பார்த்தா அந்த பக்கம் அந்த முகமுடி போட்டவன் தான் பேசிகிட்டு இருக்கான். இங்கே பாரு, எனக்கு தேவை அந்த ரெண்டு பொம்மை இங்கே தான், அதை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் நான் அவங்க எல்லாரையும் உயிரோட விட்டுருவேன், அது எங்கே இருக்குது சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டால் இவளுக்கு ஒன்றுமே புரியல. அவங்க ரெண்டு பேரும் சாய்ரா பானு, அவங்க ஒரு மனுஷி, அவங்க தான் டாலாக மாறிடுக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லாமல் இவன் எதுக்காக அந்த டால்ஸை வந்து கேட்குறான் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு, இல்லை அப்படிலாம் என்கிட்ட எந்த ஒரு டால்ஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. அடுத்த நிமிஷமே பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே புகை மூட்டமாக கிளம்பிட்டு இருக்கு. அந்த புகையை சுவாசிச்ச அடுத்த செகண்டே அவங்க எல்லாருமே மயங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கயனத் கண்ணு முழிச்சு பார்க்குறா. அப்போ திரும்பவும் ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்கு. கால் அட்டன் பண்ணி பேசுகிறா. அந்த பையன் தான் சொல்கிறான், இங்கே பாரு, எனக்கு தேவை அந்த பொம்மைங்க தான், அதை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா உங்கள் எல்லாரையும் நான் உயிரோட விட்டுருவேன். ஆனால் நான் எவ்வளோ கேட்டும் நீ சொல்ல மாட்டல, உன் கூட சேர்ந்து அவங்களும் சாக போகிறாங்க, உங்களோட கையை நோட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கையை பார்த்தா எல்லார் கையிலையுமே வாட்ச் இருக்குது. இந்த வாட்ச் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இப்போ கொஞ்ச நேரத்தில் அவன் புகை மூட்டத்தை கலப்புனான்லேயே அப்போ அவங்க மயங்கிட்டாங்க. அப்போ தான் அந்த வாட்சையுமே அவன் போட்டிருப்பான் போல். அந்த வாட்ச் தான் நீங்கள் இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு உயிரோட இருக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகுது. அதாவது இப்போ இந்த இடத்துல நான் பாம் செட் பண்ணி வச்சிருக்கேன், அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் இவ உடனே பயப்படுறா. என்ன சொல்லிட்டு இருக்க நீ, உனக்கு என்னதான் வேணும், எதுக்காக இப்படி எங்களை பிடிச்சி வச்சுட்டு டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு கேட்டால், எனக்கு தேவை அந்த டால்ஸ் தான், அதை என்கிட்ட கொடுத்துட்டு இவங்களோட உயிரை நீ காப்பாற்றிக்கோ. இப்போ உனக்கு ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குது, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீ அந்த டால்ஸை எங்கே மறைச்சி வச்சிருக்கியோ அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடு, அதுக்கப்புறம் நான் இவங்க எல்லாரையும் உயிரோட விட்டுறேன், வாசலில் கார் நிற்கிது கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளும் நான் உடனே வந்துடுவேன் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொம்மைங்களை தேடி அங்கே இருந்து போயிடுறா. இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.